அப்ப இன்னைக்கு என்ன அர்த்தம் வருகுது? உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துறேன்டா, அல்லாவின் அருளின்றி அகப்பரிசுத்தம் யாருக்கும் இல்லேண்டா. அவங்க என்ன செய்யறாங்கன்னா உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக்கிட்டு அல்லாஹ்வுடைய அந்த நிலையில நெருங்குறாங்க. நெருங்கக்குள்ள அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான். எப்படி? ஏகனாய் ஏற்றவர் உள்ளம். இவர்கிட்ட கேள்வி கணக்கும் இல்லை, இவருக்கு மன்னர வாழ்வும் இல்லை, இவர் மார்க்கத்தின் கொள்கையை இலக்கையும் இல்லை, இவரை கைப்பற்றுறதும் இல்லை. இயற்கை இயல்பா இயற்கை என்ற நிலையில இருக்கிற ஒருத்தர் இவர். இவருக்கும் மார்க்கத்துக்கும் சம்பந்தமே இல்லை. இவர்கிட்ட வந்து மலக்கு கேள்வி கணக்கு ஏண்டா ஏற்கனவே இவர்கிட்ட கேட்டு இவர் அதை பதிலெல்லாம் சொல்லி அந்த உள்ளத்துல என்ன செஞ்சிட்டாரு? அந்த உண்மைக்குண்மையான பதில் சொல்ற அளவுக்கு ஒரு உள்ளம் தரிபட்டுட்டு, உள்ளம் அந்த நிலைக்கு நிலைச்சிட்டு. இப்ப ஈனைக்கு மலக்கு கேட்கிறேங்கிறதும் இவர் பதில் சொல்றேங்கிறதும் இந்த கபூர்ல தான் நடக்கிறேங்கிற விஷயமும் உள்ளத்துல நடக்கிற ஒரு விஷயமே அல்லாமல், உள்ளத்தில ஏற்படுற ஒரு கட்டே அல்லாமல், இந்த வெளிப்படையாக பௌதீகத்தில மடுவை வட்டி கொண்டு போய் புதைக்கிற அதுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயமே அல்ல. அது ஆரம்ப பிள்ளைகளிடத்துல சரி என்றாலும் அதில் ஒரு சிறு இருக்கென்று ஒஸ்தாதே பாட்டுல எழுதியிருக்காரு. அப்ப மீசான் இப்ப எங்க இருக்கு? இங்க காட்டுறா எப்படி? மீசான் என்பது மனச்சாட்சி எங்க? இப்ப நம்ம கிட்ட மனச்சாட்சி இருக்கேன்டா, இப்ப நம்ம கிட்ட என்ன இருக்கு? இப்ப மீசான் இருக்கு. இப்ப இந்த மீசான்ல நாம என்ன செய்யணும்? ஒரு பக்கத்துல லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர சிருட்டி இல்லைங்கிற கலிமாவையும், ஒரு பக்கத்துல இந்த உலகத்தையும் கொண்டாந்து வச்சு முதல் நிறுத்தமண்டா அல்லாவை தவிர சிருட்டி இல்லைங்கிற கலிமா கரிக்குமா? ஏன் அது கரிக்குதுண்டா? அந்த அல்லாவை தவிர சிருட்டி இல்லை என்ற சொல்ல சொல்லி அந்த கருத்தை உணர்ற நிலை, உணர்ந்த நிலை ஏக வியாபகமா இருக்கிற எல்லாத்தையும் அந்த உணர்வுல இருக்கிறதாக இருக்கிற இருப்பு நிலை அது கரிக்கும். உலகம் அண்டு கொண்டு வந்து வச்சது ஏன் கரிக்காதண்டா? புத்தி உள்ள மனிதனுக்கு புவி உலகம் ஆகிய மறுகா புலனுக்கேற்ப புவியின் வாழ்வு சுளுத்தி நிலையில் மறைவதாலே மறையும் உலகும் ஆகியா. மாய்கை எங்கேயாவது ஒரு தட்டுல வச்சா கரிக்குமா?
அப்ப அது கரிக்காது. அப்ப ஈனைக்கு மீசானுங்கிற இந்த திராசி நமக்கிட்ட இப்பே இருக்கண்டா, நம்மகிட்ட கேள்வி கணக்கு கேட்கப்படுகிறது. மீசானுங்கிற திராசில நாம நெருக்கப்படுகிறது. நன்மை எங்கால பக்கம் நிறுபடுகுதோ அங்கால பக்கம் நம்மட கல்வி என்ன செய்யுது? துறப்படுகுது. தீமை எங்கால பக்கம் நெருக்கப்படுகுதோ அந்த பக்கம் கரிக்கிற பொழுது நம்மட கல்வி என்ன செய்யுது? மூடப்படுகுது, மறதிக்க வருகுது. இது நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? இது ஒரு கட்டுண்ட ஒரு நிலையில நம்ம கிட்ட நடந்துகிட்டு இருக்கிறதால, ஒரே நிலையாகவும் இருக்கிறதால நமக்கு புரிதல்ல எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. நம்மட புரிதல்ல வாரத்துக்கு நமக்கு அறிவு ஒத்துழைக்குது இல்லை, அறிவு அதை விளங்கப்படுத்தி தருகிறது இல்லை. ஏனென்றா அந்த அறிவும் உறங்கும். அதை முதல் தட்டி ஒழுப்பி அந்த அறிவு நமக்கு தார அந்த தெளிவை நாம எடுத்துக்கிட்டோம்டா இந்த மன்னர வாழ்வு மறக்காது. இப்ப மன்னர வாழ்வு எங்க இருக்கு? இப்ப மன்னர வாழ்வு எதுக்கு வந்திருக்கோம்? இப்ப நப்சண்டு வந்திருக்கோம் இல்லையா? நப்சண்டு ஒன்று செயற்படுகிறது. இப்ப நப்சண்டு செயற்படுறதும் இந்த நப்சண்டு இருக்கிறதும் நம்மள விடுகுதா லேசில? அதை விடுபட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கா நம்மளோட நிலைமை? அதை அப்படி நம்மளை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்குவா? அப்ப நாம அதுக்குள்ள இருக்கோம். இப்ப அதுல கட்டுப்பாடுல இருக்கோம். அப்ப நமக்கு மொத்தத்தில அந்த மண்ணறை என்கிற அதுக்குள்ள அது வாழ்க்கை நடத்துறதால அது இப்படி ஒன்றுக்குள்ள நான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கேன் என்று சொல்லி ஞாபகப்படுத்துது இல்லை, ஞாபகம் வருகிறது இல்லை, மறந்து போயிருக்கு. இப்படி மறந்து போய் அது இருக்கிறதுக்கு காரணம் என்னண்டா, பரிசுத்தமா இருக்கிற அந்த நிலை, உள்ளம்ங்கிற அந்த ஏக நிலை, அந்த ஏகத்துவம்ங்கிற கொள்கையை கொண்டு இழக்கப்பட்டதுதான், இழந்ததுதான். இப்ப நாம நானுங்கிற எண்ணத்தை எடுத்துட்டோம். என்னென்று நிச்சயமாக அது அல்லாஹான் என்று நம்புற இடத்துக்கு வந்துட்டோம்டா, அந்த நான் என்று உணர்ந்து கொண்டு இருக்கிறவன் அல்லாஹான் என்று நம்பிட்டா இப்ப வந்து மலக்குகள் எப்படி கேட்பாளாம்? ஒரு அல்லாவா ரெண்டு அல்லாவான்னு கேட்பாளாம். நாம் எத்தனை செல்லுவோம்? ஒரு அல்லான்னு செல்லுவோமா, ரெண்டு அல்லான்னு செல்லுவோமா? இப்ப உதாரணத்துக்கு எனக்கிட்டையும் ஒரு நான் இருக்கு, கற்பனையாவும் ஒரு நான் வச்சிருக்கிறவனா இருந்தா நான் என்ன செய்வேன் கேட்டா, இப்ப அதை யாரு மிச்சம் பேர் சொல்லிட்டு இருக்காவா? இப்ப ரெண்டு நான் இருக்கேண்டு இப்ப ரெண்டு அல்லாஹ்ங்கிற சொல்லால சுட்டப்பட்ட பொருள் எது? நானுங்கிற உணர்வா இல்லையா? இப்ப நானுங்கிற உணர்வு உண்மையில் உள்ள நான் ஒன்று என்று உஸ்தாதுன்னு சொல்றாளா இல்லையா? அப்ப இப்ப மலக்குகள் வந்து அல்லாஹ் எத்தினே ரெண்டு கேட்டா இப்ப நான் என்ன செய்யணும்? ஒரு அல்லாஹ் தான் என்று சொல்லணுமா இல்லையா? இப்ப நானும் இருக்கேன் அல்லாவும் இருக்கேன் ரெண்டு இருக்கேன் இல்லையா? இப்ப எனக்கு வியாபகத்தன்மை வருமா, நெருக்கடி வருமா?
வியாபகத்தன்மை தான்
நெருக்கடி வரும். இப்ப நானும் இருக்கேன் அல்லாவும் இருக்கான் என்று சொல்லி சொன்னா நான் ரெண்டு நானையே நான் ஏற்படுத்துறேன், நெருக்கடி ஒன்று வரும். அப்ப நான் இருக்கிற நானை உணர்ந்து கொண்டா சிறுக்குங்கிற நோய் அழிஞ்சா அவனை அன்று நீ இல்லைன்னா அவன் இருக்கிற அந்த நிலையே என்னுடைய நிலையாகவும் ஆயிட்டண்டா. இப்ப மலக்கள் வந்து பயத்தின் அல்லாண்டு இல்ல உள்ளது ஒரே ஒரு நான் தான் ரெண்டு ஒஸ்தாது சொன்ன பதில நமக்கும் சொல்லி தந்திருக்காளா இல்லையா? செல்ல சொல்லி. அப்ப இப்ப அல்லாஹ் ஒரு அல்லாஹ் என்ன நான் ஏகமாக இருக்கிற நான் பதில் சரிவா? அப்ப கொஞ்சம் விசாலமா. இப்ப திரும்ப உங்கள்கிட்ட கேள்வி வருகுதா, சந்தேகம் ஒன்று வருகுதா, திரும்ப அதை உறுதிப்படுத்துங்க. திரும்ப வருகுதா, உறுதிப்படுத்துங்க. படுத்த படுத்த உங்களோட கபரு என்னையாகும்? ஏகமா உள்ளது நானனும் ஏகம்ங்கிற ஏக வியாபகத்தன்மையை துறந்து காட்டுவாங்க.
விசாலமாய்.
யாரு தெரியுமா காட்டுறாங்க? நீங்க அந்த நான் என்கிற உணர்வு அல்லாஹ் என்று ஞாபகப்படுத்துறது நம்மளால முடியவே முடியாது. அதை நான் உண்மையிலே ஞாபகப்படுத்துறார்கள் மலக்கள் தான். அது இப்ப புரிஞ்சு கொள்ள மாட்டீங்க. இப்ப சொன்னதை நம்புவீங்க, சரிதான் ரெண்டும் காணுவீங்க. தியானிச்சுக்கிட்டு வரக்குள்ள அங்க பார்த்தா நான் என்கிற ஏகத்தை ஞாபகம் வச்சிருக்கிற நான் இல்ல, அப்ப நான் வெட்டா வரும் மதுகர். அதை ஞாபகம் வச்சு அதை அல்லாவை சுமந்து கொண்டிருக்கிறவங்க மலக்குகள். அவங்க சுஜூது செஞ்சது அல்லாவுக்குத்தான், மனிதனுக்கு இல்லை என்கிற அந்த ரகசியம் விளங்கும். விளங்கக்குள்ள இப்ப கபருள் அவ வந்து கேள்வி கணக்கு கேட்ட உடனே அவங்களுக்கு ஃபுல்லா விசாலமாக்கி கொடுத்தேனுங்கிற விஷயமும் விளங்கும் உங்களுக்கு. நான் இவ்வளவு நாள் நான் கட்டுண்டவன் என்று நினைச்சிட்டு இருந்தேன், நான் கட்டுண்டவன் இல்லை, ஏக வியாபகமாக இருக்கிற இந்த நிலையை தன்னில உணர்ந்து கொண்டு இருப்பவன் நான் தான் என்கிற இருப்பு நிலை அன்னைக்கு வெளிப்படும். அப்படி இருக்கிற நிலையை உணர்வீங்க. இப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? ஜன்னத்துக்கு போய் அந்த லிகாவுக்கு போயிட்டீங்க. இது இங்கேயே இப்பவே நடக்குதா, இனித்தான் நடக்குமா?
அப்ப இப்பவே அந்த கபருக்குள்ள இருக்கமா இல்லையா? இப்பவே கபருக்குள்ள வாழ்றோமா இல்லையா? இப்படி கபருக்குள்ள இருக்கம் கபருக்க வாழ்றோம்ங்கிறத மறந்து போய் கிடக்கமா இல்லையா? அப்படி மறந்து போய் கிடக்கிற நம்புல ஞாபகப்படுத்தி இழந்த கொள்கைக்குள்ள கொண்டாடுறது எது? ஏகமாக நான் இருக்கிறேனுங்கிற ஒரே தத்துவத்துக்குள்ள நம்மள கொண்டாடுறது எது? ஏகத்துவம் என்ற கொள்கையில தரிபட வைக்கிறது எது? திக்கிர், ஞாபகம். இதுக்கு உள்ளது ஒரே ஒரு வழிதான், மன்னர வாழ்வை மறக்காம, மார்க்கத்தின் கொள்கையை இழக்காம, மன்னிப்போட இருக்கிறதுக்கு, மன்னித்தவனாகவே வாழ்றதுக்கு, மன்னிப்பை பெற்றுக்கொள்றதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்ன தெரியுமா? நான் ஏகம். நான் ஏகமாக இருக்கிற நிலை உள்ளத்துல தரிபட்டுக்கிட்டே இருக்கிறதா. உள்ளம் அந்த நிலையை தரிப்படுத்திக்கிட்டே இருந்தா, அந்த தரிப்படுத்திட்டு இருக்கிற ஒவ்வொரு நேரமும் மலக்கு கேட்டு நீங்க பதில் சொல்றீங்கிற அர்த்தம் புரியும். இதை கற்பனை பண்ண வானாம். வாயால் அவ வந்து கேட்பாக, நாம வாயால் அவங்களுக்கு பதில் சொல்லுவோம். திடீரென்று மண்ணுக்குள்ள கொண்டு போய் புதைச்ச நாம திடீரென்று மலக்குகள் வந்து இதுக்குள்ளால வார மலக்கள் மண்ணையில விளக்கி போட்டா வார. அப்ப இதை சிந்தனைக்கு எடுத்தீங்களா, இந்த ஒஸ்தாதிட பாட்டுல நாங்க எழுதி போட்டு கீழே போட்ட அவ்வளவு விஷயமும் இப்ப நமக்கு நடக்குதாங்கிறத நீங்க சிந்திங்க. ஒஸ்தாது எழுதி போட்ட அவ்வளவு நான் எழுதியிருக்கிற விஷயத்தை பாருங்க. மன்னிப்பு உண்டு மனமாற்றம் பெற்றார். இப்ப என்ன செய்யணுமாண்டா, மனம் மண்ணறையில வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு இருக்கிற அந்த மனம் மாற்றம் பெறணும். என்ன மாற்றம் பெறணும்? ஏகமாக நான் இருக்கிறேனுங்கிற நிலைக்கு மாற்றம் பெறணுமா இல்லையா? மாற்றம் பெற்றா என்னது?
மன்னிப்புண்டு.
மன்னிப்பு தான். அங்க மாற்றம் பெறுறது ஒரு விஷயமும், அங்க இருந்துகிட்டு யாரோ நம்மள மன்னிக்கிறேங்கிற ஒரு விஷயமும் இல்லை. இன்னைக்கு மாற்றம் பெறுறதும் மன்னிப்பும் ஒரே விஷயம்தான். மாற்றம் பெற்ற மன்னிப்பு தான். மரா மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறது தான். மரம் எங்க பாவம் செய்யற, எங்க பாவம் இருக்கி கொள்கையில் இருப்போமே. இப்ப ஒஸ்தாது மர அங்கால சொல்றாங்க, மறதியை நீக்கி நீ வாழ்ந்து கொள்ளுங்க. அப்ப அந்த ஏகமாக இருக்கிற அந்த நிலை தெரிஞ்சிட்டண்டா, மலக்குகள் அதை உங்களுக்கு துறந்து காட்டிட்டா, அந்த அதை மறக்கிறத நீக்குங்க, அதை மறக்க விட்டுறாதங்க, மறந்துடாங்க. மறக்க நீங்க மண்ணறைக்கு வருவீங்க. எங்க என்ன வளமை என்ன மறந்திருக்கமே, நாம கட்டுண்ட நிலை இந்த உலகத்துக்கு வந்துருவோம். வந்துட்டோம்டா இப்ப என்ன செய்யாது, ஏக நிலை மறந்து மன்னிப்பும் இழந்து மார்க்கத்தின் கொள்கையும் இழந்து மண்ணறையில மறதியோட வாழ்ந்துட்டு இருப்போம். இப்ப கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டோம். இப்ப கேள்விக்கெல்லாம் பிள்ளையா பிள்ளையா பதில் சொல்லுவோம். இப்ப நியாயமான ஆட்கள் மலக்களுடைய கேள்விகளுக்கு பிள்ளையா பிள்ளையா பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் நீங்க தெளிவா காணுவீங்க. அப்ப இம்மை என்று பார்க்கிறது நம்முடைய பௌதீக புலன்கள், இன்ன இருக்கிற இதே உலகத்தை மறுமை என்று காண்றது நம்முடைய கல்பு கண், இல்லாட்டி அறிவு கண், இல்லாட்டி அறிவால காண்றது. இது ரெண்டு நிலையும் ஒரே நிலையில இருக்கிறத மனமாற்றம் பெற்றா நாம என்ன செய்யலாம், கண்டுகொள்ளலாம். அடுத்தது அதுக்கு பின்னால உஸ்தாது எப்படி சொல்றாங்க, சோதனை வேதனை உயர்த்தும் வழி, சாதனை என்பது சொர்க்க வழி, சோதனை இல்லா மண்ணுயிர் இல்லை, சோர்வடைந்தாயா சொர்க்கமும் இல்லை, இஸ்லாத்தின் கொள்கையை எடுத்துக்கொள்ளு, இயற்கை வழியில் வாழ்ந்து கொள்ளு, ஈருலகலாட்சி இறைவனின் கையில் இருப்பதை பொருந்தி வாழ்ந்து கொள்ளும். இப்ப இது எல்லாமே நம்முடைய மனோநிலையில நாம விளங்கி எடுக்க வேண்டிய விஷயம். ஆனா எல்லாமே நமக்கு விளங்குற இடத்தை இயல்பாக தார ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்ப இதெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து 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 உள்ளத்தில பதிச்சு பதிச்சு தானே நாம சிந்திக்கணும். லேசான வேலை என்ன தெரியுமா? கொள்கையோட இருக்கிறது. ஏகம் என்ற ஏகத்துவ கொள்கையில இருந்தமண்டா ஒஸ்தாது சொல்ற இந்த கீழே சின்ன எல்லாமே மன்னர வாழ்க்கையில நமக்கு நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம்ங்கிற புரிதல் வந்துடும், புரிந்து கொள்ற நிலை வந்துடும். அப்ப என்ன செய்வோம் நாம? இந்த மன்னர வாழ்க்கையிலிருந்து விடுபட முயற்சி எடுப்போமா இல்லையா?
ஓ
விடுபடுறதுக்குரிய வழியை தேடுவோமா இல்லையா?
ஓ
உள்ளத்தை என்ன செய்வோம்? ஏகத்தில தரிப்போம், தரிச்சே இருக்க பார்ப்போம். இதுக்குள்ள வந்துடாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப கொஞ்சம் தெளிவாயிச்சா?
ஃபுல்லா தெளிவாயிட்டு.
அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த பேச்சை ஒருக்கா இன்னும் கேளுங்க, இன்னும் தெளிவாகும். அப்ப அஸ்ஸலாமு அலைக்கும்.